தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம், பவுல் தன்னுடைய ஊழிய முடிகிற அந்த நாட்களில அவர் தன்னை பின்பற்றும்படியாக, தன்னிடத்தில் கற்றுக்கொள்ளும்படியாக, தான் எப்படி தேவனுக்காக தேவனோடு வாழ்ந்து தேவ சித்தம் செய்து தேவனை மகிமைப்படுத்தி ஊழியங்களை செய்தேன் என்பதை மூப்பர்கள் கற்றுக்கொண்டு அதன்படி செய்ய வேண்டும் என்பதற்காக அநேக காரியங்களை இங்கே சொல்லிக் கொண்டு வருகிறார். 19வது வசனம், 20ஆம் அதிகாரம் 19வதுல முதலாவது அவருடைய தாழ்மையை குறித்து பேசினார். இரண்டாவது, நான் வெகு தாழ்மையோடும் மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும். என்ன? முதலாவது தாழ்மை, இரண்டாவது அவருடைய ஊழியத்தில் இருந்தது கண்ணீர், வேதனை, துன்பம், கவலை. ஏன் அவருக்காக அவர் ஒரு நாளும் கண்ணீர் விட்டது கிடையாது. அவருக்காக அவர் கண்ணீர் விட வேண்டிய ஒரு அவசியமும் இருந்தது கிடையாது. ஊழியத்தின் நிமித்தம் வந்த பாடுகளினால, ஒருவேளை வேதனையினால கண்ணீர் இருக்கலாம். அதை விட எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சத்தியம் தனக்கு தந்த இந்த ஊழியம், அந்த தேவனுடைய அந்த ரட்சிப்பு எப்படியாயிலும் ஜனங்களுக்குள்ளே போய்விட வேண்டும், ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும், ஜனங்கள் தெய்வத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஜனங்கள் தெய்வத்தை தேட வேண்டும், ஊழியர்கள் உண்மையை மொத்தமாக ஊழியம் செய்ய வேண்டும், தன்னுடைய ஊழியத்தை எப்படியாயிலும் நிறைவேற்றி விட வேண்டும், முடிந்த வரையில எவ்வளவு பேருக்கு இந்த சத்தியத்தை சத்தியமாய் சொல்ல வேண்டுமோ அவ்வளவாக சொல்ல வேண்டும் என்று அதற்காக அநேக நாள் கண்ணீர் ஜெபங்களோடு கூட அவர் இருந்தார், ஊழியங்களை செய்தார். இதுக்குதான் அவருடைய கண்ணீர். தன்னுடைய தேவைக்காக அவர் கண்ணீர் விட்டது கிடையாது. தன்னுடைய சுகத்துக்காக, தன்னுடைய ஊழியத்துக்காக, தன்னுடைய கிடையாது. தேவன் மகிமைப்பட வேண்டும், ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், அவருடைய நிருபங்களை எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா, சபைகள், ஊழியர்கள் உண்மையும் உத்தமமாக ஊழியம் செய்ய வேண்டும். ஜனங்கள் வஞ்சிக்கப்படாதபடி தெய்வத்தை தேட வேண்டும். சத்தியம் சத்தியமாய் போதிக்கப்பட, இதுதான் அவருடைய கண்ணீர் காரியங்கள். இதெல்லாம் நானும் நீங்களும் எதுக்கு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம்? எங்களுடைய ஜெபங்கள் எப்படியாக இருக்கிறது? என்னத்துக்கு சர்ச்சுக்கு போறோம், சபைக்கு போறோம்? என்னத்துக்காக ஊழியக்காரனை அடிச்சுக்க கூப்பிடுறோம், ஜெபம் பண்ண சொல்லி கேட்கிறோம்? பார்த்தீங்கன்னா 99% எங்களுடைய தேவைக்காக. ஆத்துமாக்களை பற்றி கவலை கிடையாது, ஆண்டவருடைய சித்தத்தை பற்றி கவலை கிடையாது, ஊழியத்தை பற்றி கவலை கிடையாது, சுவிசேஷத்தை பற்றி கவலை கிடையாது. எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிற ஊழியத்தில் நான் உண்மையுமா இருக்க வேண்டும், உத்தமமா இருக்க வேண்டும், அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும், இதெல்லாம் கவலை கிடையாது. எங்களோட கண்ணீர் உலகத்துக்கும் உலக காரியங்கள். சாட்சி சொல்ல வந்தாலே ஆண்டவர் உலகத்தில் எனக்கு அதை தந்தாரு, இதை தந்தாரு, அது செய்தாரு, இது செய்தார், இதான் எங்களோட சாட்சியா கூட இருக்கு. ஆண்டவர் ஆவியானவர் தொடர்ந்து எங்களோடு இடைப்பட்டு எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.